வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. ஒர்க்கிங் பார்ட்னர். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ் ஃபார் டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்கு மாடிங்க, 2 அடுக்கு மாடி இந்த இதில் இருக்குது. இந்த 2 அடுக்கு மாடியும் தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அடுத்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரியும். ஆர்கிடெக்ட் அந்த இது டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. 2 அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கருடம்பாளையத்தில் இருக்குது, கோயம்புத்தூர். பிளிந்த் ஏரியா வந்து 1351 சதுரடி, யூடிஎஸ் வந்து 632 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. ஏல விலை வந்து 52 லட்சம் ஒரு அடுக்குமாடியின் விலை. ஏல தேதி 10 மார்ச் 2025, நேரம் 11லேருந்து 4 மணி வரைக்கும். 2 அடுக்குமாடிகள் ஏல விற்பனைக்கு வந்திருக்கு. கருடம்பாளையம், கோயம்புத்தூர். பிளிந்த் ஏரியா 1351 சதுரடி, யூடிஎஸ் வந்து 632 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. ஏல விலை வந்து 52 லட்சம். ஒரு அடுக்குமாடியின் விலை வந்து 52 லட்சம். ஏல தேதி வந்து 10 மார்ச் 2025, 11லேருந்து 4 மணி வரைக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைய நினைத்தால் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள்.
நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.